வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தோல்பாறை மீன் குழம்பு. தோல்பாறை மீன் வந்து நாங்கள் ஆஞ்சி வாங்கிட்டு வந்துட்டோம். தோல்பாறை மீன் பார்த்தீங்கன்னா மேலே வந்து தோல் வந்து ரஃப்பாக இருக்கும். இதை வந்து நல்லா உரிக்கணும். மீன் ஆயிரவங்க அவங்களே வந்து உரித்து கொடுத்துருவாங்க. பாருங்கள், இதோட தோல் கிட்ட காமிக்கிறேன். எப்பவும் போல் தாளிப்பு வடகம், வெந்தயம், கடுகு, வெங்காயம், தக்காளி, பூண்டு நசுக்கி போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலையும் கூட சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். தேவையான அளவுக்கு புளி கரைசலை சேர்த்து இதில் ஊற்றிடுவோம். புளியை நல்லா வந்து கரைச்சி வச்சுட்டு அது கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். இதை நல்லா வந்து கரைச்சிட்டு வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியில் இதை ஊற்றிடலாம். இந்த குழம்பு வந்து நல்லா சுண்டி வர சமயத்தில் மீனை வந்து நம்ம சேர்த்துருவோம். மீன் வந்து தோலெல்லாம் உரித்து வந்த பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு வந்து சுண்டிட்டு வருது. இப்போ நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துருவோம். ஒரு ஒரு மீன் துண்டாக எடுத்து போட்டு தலை, வால் துண்டு இதெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சம் மீன் வந்து வறுக்க எடுத்து வச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மீன் வந்து வாங்கி செய்கிறோம். நல்லா இருந்தது இந்த குழம்பு. தோல்பாறை மீன் கிடைக்கும்போது நீங்களும் வாங்கி சமைச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. மீனெல்லாம் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம் நம்ம. அவ்வளோதான், மீன் சேர்த்தாச்சு. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம மீன் குழம்பு சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் தோல்பாறை மீன் கிடைக்கும்போது குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.